வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். பொதுப்பாடல்கள் திருப்புகழ். ஆசை கொளுத்தி வெகுவாகப் பசப்பி வரும் ஆடை பணத்தை எடன உறவாடி ஆரக் கழுத்து முலை மார்பை குலுக்கி விழியாடக் குலத்து மயில் கிளி போல பேசிச் சிரித்து மயிர் கோதி குலைத்து முடிப்பேதைப்படுத்தி மயலிடு மாதர் பீரர் சலத்து வழி நாரப்படுத்தி என்னை பீடைப்படுத்து மயல் ஒழியாதோ என்னை பீடைப்படுத்து மயல் ஒழியாதோ. தேசத்தடைத்து பிரகாசித்தொலித்து வரி சேடர் பிடித்த தருமயில் வீரா தேடித் துதித்த அடியாசித்த முற்றருளும் சீர்பொற்பதத்த அரிமருகோனே. தேடித் துதித்த அடியாசித்த முற்றருளும் சீர்பொற்பதத்த அரிமருகோனே. நேசப்படுத்தி இமையோரை கெடுத்த முழு நீசர் கணத்த முறவிடுவேலா நேசக்குரத்தி மயலோடும் பவித்த பொனி நீர் பொற்புவிக்குள் மயில் பெருமாளே. நேசக்குரத்தி மயலோடுட்பவித்த பொனி நீர் பொற்புவிக்குள் மகிழ் பெருமாளே பெருமாளே பெருமாளே.